வாலிகண்டபுரத்து உடையாரும்.
வாலிகண்ட நா கானாட்டுப் புத்தூருடையான்.
ஒன்பது நிலைகளாக உள்ளது.
ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் பாலா. எல்லாம் நலமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். இறைவன் அருளால் வாழ்க வளமுடன். இறைவழி நேர்வழி என்பது என் திண்ணம். அந்த வகையில் இன்னைக்கு பார்க்க போகிற கோயில் தான் இந்த வாலிகண்டபுரங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க?
இதன் பெயரிலே தெரிஞ்சிருப்பீங்க, வாலி வணங்கிய இந்த கோயில் தாங்க வாலிகண்டபுரம் மாறி இருக்கு. ராமாயண புகழ்பெற்ற இந்த ஸ்தலம் ரொம்ப முக்கியமான ஸ்தலம். தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் கட்டுப்பாட்டில் தான் இங்கே இருக்குது இந்த கோயில். பாருங்க, ஏழு நிலைகளுடன் அட்டகாசமாக ராஜகோபுரம் காட்சியளிக்கிறது. அதற்கு எதிர்க்கே இந்த விநாயகர் கோயில் இருக்குது. இந்த அமைப்பு பழங்காலத்து அமைப்புங்க. விநாயகரை கும்பிட்டுட்டு உள்ளே போகலாம் வாங்க. கோபுரத்துக்கு வலப்புறமாகவே இந்த ராஜ மண்டபம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு மண்டபங்க. பாருங்க, சிலையெல்லாம் அவ்வளோ தத்ரூபமாக நேர்த்தியாக ஆடை ஆபரணங்களோடு இருக்குது பாருங்க. இந்த மண்டபத்தை கட்டினவங்க பல்லவர்கள்ங்க. கிருஷ்ணதேவராயரால் ஆயிரத்தி ஐநூற்றி பதினேழில் கட்டியிருக்காருங்க. மிக நேர்த்தியாக கலை அம்சம் கட்டியிருக்காருன்னு சொல்லலாம். இன்றைக்கும் அவரோட புகழை பாடிக்கிட்டு இருக்கு இந்த மண்டபம். உதாரணத்துக்கு இந்த ஒரு சிலையை பாருங்க. ஒரு வீரனுடைய முதுகில் குதிரை இருக்கு. அந்தோட கடிவாளம்லாம் எவ்வளோ சூப்பர் நேர்த்தியாக இருக்கு பாருங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு தூணிலையும் விதவிதமான சிற்ப வேலைப்பாடுகள் அமைய பெற்றுள்ளனங்க. சிதையாமல் நேர்த்தியாக இருக்குது. அதை வரைக்கும் பாராட்டணும்.
இந்த மண்டபத்துடைய பெயர் ஆடல்வல்லான் natarajar மண்டபம்னு பேருங்க. ஏன் அந்த பேர் வந்ததுன்னு சொல்கிறேன், உங்களுக்கே புரிய வரும். இங்கே மேலே பாருங்க, இந்த சின்ன சிற்பங்களை எவ்வளோ விளக்கம் கொடுக்க தெரியுமா? ஒரு போர் வீரர்கள் போர் பயிற்சி செய்கிறார்கள். அதற்கு பக்கத்திலேயே வாளை விதவிதமாக சுழற்றுறது எப்படின்னு நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மல்யுத்த வீரர்கள் மல்யுத்தம் செய்கின்றனர். விதவிதமான மல்யுத்த வீரர்கள் எப்படி எப்படி செய்கிறார்கள் என்ன என்பதை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதற்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அரசர் போரில் வெற்றி கண்டு வெற்றி களிப்பில் இருக்கிற மாதிரி ஆடல் பாடலோடு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதற்கு பக்கத்திலே அந்த அரசர் தெய்வத்தை சரணடைகிறார். natarajar சிலை சிவகாமி சுந்தரோட இருக்கு பாருங்க. அதனால தான் அந்த மண்டபத்துக்கு பேர் natarajar மண்டபம்னு பெயர் பெற்றிருக்குங்க. இந்த ஒரு யானையோட சிற்பத்தை பாருங்க. இந்த யானையே அவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்க. அந்த பக்கம் மேலே இருக்க சரப்பு கம்பேர் பண்ணும்போது அதோட ஆடை ஆபரணங்களை பாருங்க, கண்ணை பறிக்குது. பல்லவரின் கலைநயமே கலைநயம் தாங்க. ஒரு அடியார் சிலை இருக்கு, ஒரு குதிரை ஓட்டுக்கிட்ட ஒரு பெண் இருக்கிறார். அதற்கு மேலே பாருங்க எவ்வளோ சிற்பங்கள் நுணுக்கமாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அருமையான ராஜகோபுரத்தை பார்த்து ரசிக்க ஒரு கண் போதாது. இந்த natarajar மண்டபத்தை பார்த்துட்டு இடது பக்கம் வந்தீங்கன்னா நம்ம ராஜகோபுரம். இந்த ராஜகோபுரத்துக்கு பெயர் என்ன தெரியுங்களா? திருவுருவம் இல்லாத கோபுரத்தை சகசர கோபுரம்னு சொல்கிறாங்க. இந்த மண்டபத்துக்கு அப்படியே முன்னாடி இருக்குது தான் சகசர கோபுரம். சரி வாங்க பாருங்க, திருவுருவச் சிலை எதுவுமே இல்லை, அதனால தான் சகசர கோபுரம் சொல்கிறாங்க. ஏழு நிலைகளுடன் இருக்கிறது பாருங்க. உள்ளே போகிறப்ப சோழர்களுடைய சின்னமும் பல்லவர்கள் சின்னமும் பொறிக்கப்பட்டு இருக்கிறதுங்க, சின்ன சின்ன சிற்பங்களா. இந்த உள்ள நுழைவாயில பாருங்க, வரவேற்பு பெண்மணிகள் எவ்வளோ அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. ஒரே கல்லில் எவ்வளோ உயரமான சிற்பத்தை பாருங்க. சோழர்களின் முத்திரைன்னு சொல்லலாம். இந்த வரவேற்பு வாயில் எவ்வளோ அழகாக வரவேற்பு பெண்மணிகளோடு இருக்கு பாருங்க. அப்படியே நம்ம உள்ளே பார்த்தீங்கன்னா பல்லவர்களுடைய கலைநயமும் சிலது இருக்குது. அப்படியே கோபுரத்துக்கு நுழையும் போதே இடது பக்க இந்த சுவரில் பாருங்களேன், எப்படி இருக்குது மாதிரி கல்வெட்டுலாம். உங்களுக்கு கல்வெட்டு படிக்க தெரிஞ்சால் சூப்பராக படிக்கலாம். எனக்கு இப்போ தெரியாது, தெளிவாக இருக்குது கல்வெட்டுலாம். இதே மாதிரி நிறையா கல்வெட்டு சோழர்களின் புராணங்கள் சொல்லுகின்றன. எதற்கு நுழைஞ்ச உடனே நந்தி மண்டபம் இருக்குங்க. இந்த நுழைவாயிலுக்கு வலப்புறமாக சனி மூலையில், அதாவது வடகிழக்கு மூலையில் ஈசானி மூலைன்னு சொல்லுவாங்க, இந்த சரவண பொய்கை தீர்த்தம் உள்ளது. இது ஒரு அருமையான தீர்த்தங்க. வருடா வருடம் அந்த காலத்தில் தெப்போற்சவம் நடந்தது. அதனால தெப்ப குளம்னு கூட சொல்கிறாங்க. சுற்றிலும் மண்டபத்தம் வாலியோட சிற்பம் நிறையா இருக்குது.
அட்டகாசமான ஒரு மண்டபம் பாருங்கள். இங்கேயும் வாலி இருக்கார். நிறைய தூணில் வாலி இருப்பார் இறைவனை வணங்கியபடி. இப்போ தப்போச்சும் நடைபெறவில்லை. வாங்க நம்ம நந்தி மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த நந்தி மண்டபத்துக்கு பேர் என்ன சொல்ல தெரியுங்களா? யவன நந்தி மண்டபம். இந்த நந்தியோட பேர் யவன நந்தி. எவ்வளோ நேர்த்தியாக ஆடை ஆபரணங்களோட நந்தி பவ்யமாக இறைவனை வணங்கி போயிருக்காரு பாருங்க. இதற்கு முன்பாக இன்னும் இரண்டு நந்திகள் உள்ளன. அவை வாலிப நந்தி, பால நந்தின்னு அழைக்கப்படுகிறதுங்க. சூப்பரான ஒரு நந்தியை வணங்கிட்டு அவர் அனுமதியுடன் கோயிலுக்கு செல்லலாம். இந்த மண்டபம் முக்கியமான ஒரு மண்டபம், பார்ப்போம் பின்னாடி. இத்தலத்தின் மூலவர் பெயர் வாலீஸ்வரர், அம்பிகை வாலாம்பிகை. பெரம்பலூர்லேருந்து சென்னை செல்லும் நாலு வழி சாலையில் பதினஞ்சாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க இந்த வாலிகண்டபுரம். பெரம்பலூர் மாவட்டத்தில் கோனேரி ஆற்றங்கரையில் இந்த கோயில் இருக்குது. வேப்பந்தட்டை வட்டம்னு சொல்லுவாங்க. வாலிகண்டபுரம் ஒரு ஊராட்சி தான். வாலி பூஜை செய்த நிலையில் இவ்வூர் வாலிகண்டபுரம் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே நிறைய சிற்பங்கள் அங்கங்கே தனித்தனியாக வைக்கப்பட்டிருக்கிறதுங்க. ஆராய்ச்சியில் கிடைக்க கிடைக்க வச்சுருக்காங்க. அப்படியே சிம்ம வாகனம் இங்கே வைக்கப்பட்டிருக்குங்க அம்மன் கோயிலுக்கு முன்பாகவே. இதுதாங்க அம்பாள் சன்னதி. முன்பக்கம் இந்த மாதிரி நிறைய ஆராய்ச்சி மூலமாக கண்டெடுக்கப்பட்ட பல சிலை சிற்பங்கள், அந்த ஸ்தூபிகள், தூண்கள் வைக்கப்பட்டிருக்கின்றன. நிறைய சிலை சிதைஞ்சு போயிருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பதினெட்டாம் நூற்றாண்டில் நவாப்புக்கள் வந்தாங்கல்ல, அப்போ பல கோயிலை இடித்து இந்த மாதிரி பல சிதைகளை சிலைகளை சேதாரப்படுத்தி விட்டுட்டு போனாங்க. அதுதான் அந்த வாலி வாலாம்பிகை சன்னதிக்கு முன்னாடியே வச்சுருக்காங்க. இந்த சிலைகள்லாம் கண்டெடுக்கப்பட்ட சிலைகளே. பெருமாள் சிலை எவ்வளோ நேர்த்தியாக ஆஜானுபாகுவாக இருக்குது பாருங்க. சங்கு சக்கரத்துடன் அழகாக காட்சி அளிக்கிறார் பெருமாள். மற்றொரு பெருமாள் இங்கே இருக்கிறார். இவரும் அழகாக பகவான் சூப்பராக இருக்கார். எதற்கே கருட பகவான் நேர்த்தியாக வைக்கப்பட்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் வழிபாட்டில் உள்ள, தற்போது வழிபாட்டில் உள்ள சிலைகளுங்க. அம்மன் சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. விதவிதமான சிலைகள்லாம் இருக்குங்க. இங்கே விநாயகர் இருக்காரு. வாங்க போய் பார்க்கலாம் கிட்ட. மண்டபம் இல்லாத இந்த கற்சிலைகள் நல்லாவே இருக்குங்க. இவ்வளோ விதமான ஒரு விநாயகர் இருக்கிறார் பாருங்க. இந்த நண்பர்கள் கூட தான் நம்ம அந்த ஆன்மீக பயணத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த விநாயகரையும் வணங்கிட்டு உள்ளே செல்லலாம். ஒரு அற்புதமான விநாயகருங்க இவர். இந்த கோயில் மூலவர் பேர் பிரம்மபுரீஸ்வரர்னு சொல்கிறாங்க. இன்னொரு பெயர் என்ன காரணம்னா, ஸ்தல புராணங்கப்படி கோனேரி ஆற்றின் கரையில் பிரம்மாவால் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபட்டதுங்க. எனவே இது வாலிகண்டபுரம் கோயிலின் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரிலும் அழைக்கப்படுகிறார். நதி பிரம்ம தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகிறது. மூலவர் கோயில் போகிற வழியில துவாரபாலகர்கள் இருவரும் கம்பீரமாக இருக்கிறார்கள். அவரை வணங்கிவிட்டு உள்ளே செல்லலாம். இந்த மூலவர் கோயிலுக்கு போகிற வழியிலேயே இந்த நந்தி இருக்குல்ல, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இது வாலிப நந்தின்னு பேருங்க. அங்கே முன்னாடி இருக்கிறல்ல அது பால நந்தி.
இந்த மூலவர் மிக பிரசித்தமான ஒரு shivan சொல்லலாம். இவரை வணங்கினால் எதிராளியின் பலத்தில் பாதி பலம் நமக்கு வந்துவிடும் என்பது ஒரு நம்பிக்கை. அதுதான் வாலியும் செய்து பல பலங்களை பெற்று சாதித்தார் என்பது வரலாறு. இங்கே பாருங்க, இருவரும் துவாரபலம் இங்கேயும் இருக்காங்க. இதுதான் பால நந்திங்க. ஓ நம சிவாய. கருவறைக்கு பக்கத்திலே பாருங்க,
வாலிகண்டபுரத்து உடையாறு உடையார் வாலி
உடைய உடையரா திருவாலி
திரு உடைய நாயனார் நாயனார்
திருவாலி வாலினா யார்? இவர் நம்ம சுக்ரீவன், அதாவது ஆஞ்சநேயர் இருக்கிறார்ல, அனுமர் முகம், அனுமர் முகம் மாரி இருக்குடா, அனுமர் முகம் மாரி.
வாலிகண்ட நா கானாட்டுப்புத்தூருடையான்.
நல்லா கூர்ந்து படித்தா சில விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. அப்படியே வணங்கிட்டு இந்த வந்தீங்கன்னா தண்டாயுதபாணி இருக்கிற பாருங்க. இங்கேயும் ஊர்பட்ட கல்வெட்டுக்கள் உள்ளன. தஞ்சை பெரிய கோயில் சொல்கிற பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடியே சோழர்கள் இந்த கோயில் கட்டிட்டாங்கங்க. சோழ மன்னர் முதலாம் ஆதித்ய சோழன், ராஜராஜ சோழன் மற்றும் பராந்தக சோழன் காலத்து கல்வெட்டுகள் சுமார் நூற்றி முப்பது கல்வெட்டுகள் உள்ளன. இது சகசரலிங்கங்க. ஆயிரத்தெட்டு லிங்கங்கள் உள்ளே இருக்கின்றன. இது உள்ளே பார்க்க முடியல, கோயில் மூடி இருக்கு. வாங்க அப்படியே போயிடலாம். பிரகாரம் தூய்மையாக இருக்கு பாருங்க. எதிரில் கொற்றவை விட்டிருக்கிறார். இந்த தட்சிணாமூர்த்தி பாருங்க, பூணூலோட யோகத்தை அள்ளித்தரும் தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார். அப்படியே இவர் வணங்கிவிட்டு சென்றால் கன்னி மூலையில் பாலகணபதி அருமையாக வீற்றிருக்கிறார். அவருக்கு பக்கத்தில் தான் இந்த கொற்றவை சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு சிறப்பான சிலைங்க. வேறு எந்த கோயிலும் இருக்காது கொற்றவை சிலை. இந்த சின்ன சின்ன சிற்பங்களுக்கு பின்னாடி காணப்படுகின்றன. பெருமாள் சிலை நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அங்கே அப்படியே முருகர் சன்னதிக்கு போகலாம். பாருங்க, ஆறுமுகன் பன்னிரெண்டு கரத்துடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறாருங்க. கண்டீரக்கோ என்ற மன்னன் ஒரு காலத்தில் இங்கே வாழ்ந்ததாக ஒரு சரித்திரம் இருக்குதுங்க. அதனால இந்த இடத்துக்கு பேர் கண்டீரம் என்றும் அழைக்கப்பட்டது. ராஜராஜ சோழன் தனது வெற்றி பெயர்களின் ஒன்றான கேரளாந்தகனை நினைவுபடுத்தும் விதமாக இந்த ஊருக்கு கிபி ஆயிரத்தி பதிமூனில் கேரளாந்தபுரம் என்றும் பெயர் சூட்டி மகிழ்ந்ததாக கல்வெட்டுக்கள் தெரிவிக்கின்றன.
யமபயம் நீங்கவும் நீண்ட ஆயுள் கிடைக்கவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். பாண்டவர்கள் தங்கள் வனவாச காலத்தில் தெற்கு நோக்கி நகர்ந்து இந்த வாலிகண்டபுரத்துக்கு வந்தாங்க. அப்போ இங்கே ஆட்சியில் இருந்த விராட மன்னன் பாண்டவ சகோதரரோட பகட விளையாட்டு போது தர்மராஜா கூட ஒரு தப்பு செஞ்சிடறான். ஆனால் என்ன பண்ணுவாங்க, இவங்க மாறுவேடத்தில் இருந்தாலும் எதுவும் பண்ண முடியல. இந்த கோனேரி நதியில் நீராடி அந்த ஆற்றின் கரையில் சிவனை வணங்கி தங்கள் கோபத்தை தணித்து கொண்டனர் என்பது வரலாறுங்க. இந்த கோபத்திலிருந்து விடுபட இந்த நதி உதவியதால் இந்த நதிக்கு அதன் பெயர் வந்தது என்றும் சொல்கிறார்கள். எவ்வளோ அருமையான உயரமான அட்டகாசமான natarajar சிலை பாருங்க, சிவகாமி சுந்தரன். இங்கே கால bairavar மண்டையோட்டுடன் காட்சியளிக்கிறாருங்க. இங்கேயும் பாருங்க வாலியோட சிலை வைக்கப்பட்டிருக்கு. இதுதாங்க வாலாம்பிகை சன்னதி. சிவனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மன் சன்னதிக்கு வரோம். கருணையை வடிவாக்க அந்த வாலாம்பிகை இருக்கிறார். அட்டகாசன் மங்களகர ரூபத்துடன் இவரை வணங்கி விட்டு செல்வோம். இங்கே பாருங்க, அந்த கோயிலோட விபரம் வச்சுருக்காங்க. கிபி தொள்ளாயிரத்தி பத்தில் கட்டியிருக்காங்க. ஏழு நிலை ராஜகோபுரம். திருவாலீஸ்வரர் மகாதேவர், திருவாலீஸ்வரர் பெருமாள், திருவாலீஸ்வரர் அரியல்லார், திருவாலீஸ்வரத்து பரமேஸ்வரர், திருவாலீஸ்வரர் முடையார், திருவாலீஸ்வரமுடைய நாயனார், திருவாலிநாதர், திருவாலீஸ்வரமுடைய நம்பிரான், ஸ்ரீவாலிநாதர், வாலீஸ்வரசாமி, இத்தனை பேர் இருக்குங்க இந்த மூலவருக்கு. அதோட அருணகிரிநாதர் பாடிய பாடெல்லாம் போட்டிருக்காங்க. அட்டகாசமான ஒரு கோயிலுங்க இது, மறக்க முடியாத ஒரு கோயில். நீங்களும் அவசியம் வந்து இந்த வாலீஸ்வரருடைய வாலிநாதரை வழிபட்டு உங்களோட எதிரியோட பாதி பலத்தை பெற்று வாழ்க்கையில் முன்னேறுங்கள். இந்த சிதஞ்ச பகுதியெல்லாம் ஒட்டு போட்டு வச்சுருக்காங்க. உழவார பணி கொஞ்சம் அவசியம்னு நினைக்கிறேன். இந்த அட்டகாசமான கோயிலுக்கு உழவார பணி அவசியம். அப்படியே வாங்க, பிரகாரத்தை சுற்றி வருவோம்.
வாங்க இந்த அலங்கார நந்திக்கு ஒரு அற்புதமான நன்றியை சொல்லிட்டு கிளம்பலாம். இந்த வாலிகண்டபுரம் ரஞ்சன்குடி கோட்டையிலேருந்து ஏழு கிலோமீட்டர் தூரத்துலேயும், பெரம்பலூர்லேருந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்துலேயும், தொழுதூர்லேருந்து ஏழு பதினெட்டு கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குங்க. பக்கத்தில் சிறுவாச்சூர்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த அம்மன் கோயிலோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். அட்டகாசமாக ஒரு அம்மன் கோயிலுங்க அது. அந்த சிறுவாச்சூர் கோயில் வந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இது இருக்குங்க. கரெக்டாக சொல்லணும்னா இது பெரம்பலூர் டு தொழுதூர் சாலையில் இருக்குங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் வரணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் திருச்சி ஏர்போர்ட் இருக்குங்க. இது கரெக்டாக எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்குது. ட்ரெயினில் வரணும்னு நினச்சிங்கன்னா பக்கத்தில் அரியலூர் இருக்குது. அது முப்பத்தொம்போது கிலோமீட்டர் தூரங்க. எவ்வளோ சிற்பம், எவ்வளோ வேலைப்பாடு பாருங்கள். சின்ன சின்ன சிற்பமாக இருந்தாலும் அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். நம்ம சிவராத்திரி அன்னைக்கு போயிருந்தோம். அன்னைக்கோட வீடியோவும் எடுத்திருக்கேன், அதையும் பாருங்கள். எவ்வளோ அ அலங்காரமாக அட்டகாசமாக ஆர்ப்பாட்டமாக இருக்குது இந்த கோயில்னு. அன்னைக்கு அந்த ஆறுமுகன் எவ்வளோ கம்பீரமாக அலங்காரத்துடன் இருக்கிறார் பாருங்கள். பார்க்க கோடி கண்ணு வேண்டுங்க. கடைசியாக இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறரை மணி முதல் பதினோரு மணி வரையும், மாலை நான்கு முப்பது முதல் ஏழு முப்பது வரையும் திறந்திருக்குங்க. சுமார் ஆயிரத்தி நூறு வருட பழமையான கோயிலுங்க இது. பார்க்க கோடி கண்ணு வேண்டும். அட்டகாசமான ஒரு கோயில். பார்த்து திருப்தியில் நம்ம கிளம்பலாம் வாங்க.
கோயிலை பார்த்துட்டு ஒரு திருப்தியான கோயில், சூப்பராக இருக்குது. இந்த கோயில் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அருமையான கோயிலுங்க. கண்டிப்பாக வந்தால் இந்த பக்கம் பாருங்கள். செமத்தியாக இருக்கு பாருங்கள். நல்லா பவர்ஃபுல்லான இது, பல பேர் புராண பெயர் பெற்றது. அவசியம் வந்து பாருங்கள் இந்த கோயிலை. நன்றி, வணக்கம்.